Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு Evening snacks டீ டைமுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க, டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வெங்காயம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ரவை பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு அப்படியே விட்டுறலாங்க. ரவை வந்து நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துடும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. நம்மளுக்கு வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே வந்து ரவை வந்து நல்லா ஊறி வந்துடும். இப்போ இது கூடவே நீங்கள் வந்து கோதுமை மாவு இல்லைனா மைதா மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவு தான் சேர்க்குறேன். நான் அரை கப் எடுத்துருக்கேங்க. அரை கப்பு ஃபுல்லாக சேர்த்துட்டேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதிகமாக தெளிக்க வேணாம், கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தி பிடிக்க வேண்டாங்க, லைட்டாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்துனிங்கன்னா உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா சைடும் ஈவனாக வெந்து வரும். நல்லா கலர் மாதிரி வந்ததும் நம்ம எடுத்துடலாம். டக்குன்னு ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்யணும்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் உடனடியாக செய்யணும்னா இந்த ஸ்நாக் ரெசிபி செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.